iran ஏவுகணை உற்பத்தியையும் முந்தைய தாக்குதல்களில் சேதமடைந்த அணுசக்தி தளங்களையும் மீண்டும் கட்டி எழுப்புவதாக இஸ்ரேல் சந்தேகிக்கும் நிலையில் பிராந்திய பாதுகாப்பு கவலைகள் அதிகரித்துள்ளதால் மீண்டும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக கூறி ஈரான் மீது கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு ஈரானும் பதிலடி கொடுத்தது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா தலையிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் போர்டோ, நடான் மற்றும் இஸ்பஹான் ஆகிய மூன்று அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி உடனடியாக கொடுக்கப்படும் என ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்களை குறிவைத்து ஈரான் நாடு ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியது. இந்நிலையில் தற்போது மீண்டும் போர் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திக்க உள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu iran அதன் ஏவுகணை திட்டத்தை விரிவுபடுத்துவது குறித்தும் அந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் குறித்தும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் விளக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய அதிகாரிகளின் கூற்றுப்படி முந்தைய தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போது ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தின் சில பகுதிகளை சேதப்படுத்திய பின்னர் ஈரான் இப்போது மீண்டும் ஏவுகணை உற்பத்தியை அதிகரிப்பதாக தெரிகிறது. மேலும் அமெரிக்கா குண்டு வீசி தகர்த்த அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்களை ஈரான் மீட்டெடுக்க முயற்சிப்பதாக இஸ்ரேல் நம்புவதாகவும் கூறப்படுகிறது. ஈரானின் நடவடிக்கைகள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, அமெரிக்க நலன்கள் உட்பட பரந்த பிராந்தியத்திற்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்பது netanyahuவின் வாதத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்றும், ஈரானுக்கு எதிரான எந்தவொரு புதிய இராணுவ நடவடிக்கைகளிலும் அமெரிக்காவின் பங்கேற்பு அல்லது உதவிக்கான விருப்பங்களை ட்ரம்பிடம் netanyahu ஆலோசிக்க வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் ஈரானின் அணுசக்தி திறனை அழித்ததாக அமெரிக்காவின் மதிப்பீட்டை ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பும் ஈரானும் உறுதிப்படுத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அண்ணா கெலி தெரிவித்தார். ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கு முன்பே தாக்கப்பட்டு நிறுத்தப்படும் என்று ட்ரம்ப் தெளிவுபடுத்தியுள்ளதாக அவர் மேலும் கூறினார்.